வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாகும் வரை நான் JVP காரன்தான் என்கின்றார் ரில்வின் சில்வா. ரணில் பதவி விலக வேண்டும், சம்பிக்க விடுத்துள்ள கடும் நிபந்தனை. இஸ்ரேலிய தாக்குதலில் லெபனானில் 150 பேர் பலி. சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் இலங்கை வருகின்றனர். ஊழல் மோசடியுடன் தொடர்புள்ள எவரையும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள மாட்டோம், சஜித் தரப்பு திட்டவட்டம். தமிழ் கட்சிகளை சந்திக்கின்றது இந்தியா, காரணம் என்ன? கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் நடப்பது என்ன? சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு. பார் பெர்மிட் சர்ச்சையில் சிக்கினார் விக்கி. தொடர்வென விரிவான செய்திகள். நான் சாகும் வரை JVP காரன் தான், இதில் மாற்றம் எதுவும் வராது. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை மற்றுமொரு புதியவர் ஒருவருக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளேன் என JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தல் முடிந்ததும் அடுத்த வருடம் கட்சி மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். 1978ஆம் ஆண்டு JVPயில் இணைந்த ரில்வின் சில்வா 1995ஆம் ஆண்டு JVPயின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை 29 வருடங்களாக அப்பதவியில் அவர் நீடிக்கின்றார். கட்சி செயற்பாடுகள் காரணமாக சிறைவாசமும் அனுபவித்துள்ளார். JVPக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டு அக்கட்சியினர் ஜனநாயக வழிக்கு திரும்பிய பின்னர் கட்சியை மீள கட்டியெழுப்புவதில் ரில்வின் சில்வாவின் பங்களிப்பு அளப்பெரியது. JVP அரசியல் ரீதியாக பின்னடைவுகளை சந்தித்த வேளைகளிலெல்லாம் கட்சி தோழர்களை உற்சாகப்படுத்தி கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வழிநடத்தியவர்களில் ரில்வின் சில்வா பிரதானமானவர். JVPக்குள் உள்ளக மோதல்கள் வெடித்த சந்தர்ப்பங்களில் கட்சி கட்டமைப்பு சிதையக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்தவர். JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. JVPயின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைவராகியுள்ளார். இந்நிலையில் அனுரவை போலவே பலரும் ரில்வின் சில்வாவை பற்றியும் தற்போது தேட ஆரம்பித்துள்ளனர். நான் சாகும் வரை JVP காரன் தான். உடலில் உயிரிருக்கும் வரை அரசியலிலும் ஈடுபடுவேன். ஆனால் மரணிக்கும் வரை பதவி வகிக்க வேண்டும் என்றில்லை. நீண்ட காலம் செயலாளர் பதவியில் இருந்துவிட்டேன். புதியவர் வர வேண்டும் என கருதுகின்றேன். உடனடி மாற்றத்தை கட்சி தோழர்கள் விரும்பவில்லை. பொதுத் தேர்தல் முடிந்த பிறகு மாநாட்டை நடத்தி இதனை செய்யலாம். சிறப்பாக செயற்படக்கூடிய தோழர்கள் உள்ளனர். அதேவேளை அரசாங்கத்தில் எவ்வித பதவியையும் தான் ஏற்க மாட்டேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி அமைக்க விரும்பினால் ரணில் விக்ரமசிங்க தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் ருவான் விஜயவர்த்தன ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் எனவும் ரணவக்க வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒப்பிடுகையில் சிறிய அரசியல் சக்தியாக உள்ள ஐக்கிய தேசிய கட்சியே தீர்மானிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்க வேண்டுமா என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி தான் தீர்மானிக்க வேண்டும் என அவர் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அண்மையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து உத்தியோகபூர்வ வர்த்தமானி அறிவித்தலில் கோடிட்டு காட்டியுள்ளபடி நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் நவம்பர் 21ஆம் தேதி கூடுகின்றது. இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளை குறிப்பிட்டு அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாம் முழுமையாக நம்பவில்லை எனவும் ரணவக்க கூறியுள்ளார். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களில் அவருக்கு ஆதரவளிக்க நான் தயங்க மாட்டேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையின் தற்போதைய கடன் நெருக்கடி, கடன் மறுசீரமைப்பு இறுதி செய்வது, திருப்பிச் செலுத்தும் சுமைகள் அதிகரிப்பதால் மேலும் சவால்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்தியா மற்றும் அமெரிக்காவுடனான உறவுகளை சமநிலைப்படுத்தி அனுசேரா வெளிநாட்டுக் கொள்கையை பேணுவதற்கு ஜனாதிபதி திசாநாயக்க நன்றாக செயற்படுவார் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தலைநகர் பெய்ரூட்டின் கோலா மாகாணத்தில் உள்ள கிஸ்புல்லா இலக்குகளை இஸ்ரேலிய படைகள் தாக்கியுள்ளன. லெபனான் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் 150 லெபனான் மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் லெபனானில் தரைவழி தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன் தலைமையில் இந்த குழு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விஜயத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாம் தவணை மற்றும் அதன் வேலை திட்டத்தின் எதிர்கால நடவடிக்கை குறித்து கலந்துரையாடப்படவுள்ளது. இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே போட்டியிட இருக்கின்றோம். ஊழல் மோசடியுடன் தொடர்புபட்ட எவரையும் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் 56 லட்சம் வாக்குகளை வழங்கியுள்ள போதும் அதற்கு எதிராக ஏனைய அனைத்து கட்சிகளுக்கும் 77 லட்சம் வாக்குகளை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறான நிலைமையிலேயே தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணி அது குறித்தான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் எமது கூட்டணியில் இணைந்து கொள்ளாத பலர் பொது தேர்தலில் இணைந்து கொள்ள இருக்கின்றனர். ஆனால் ஊழல் மோசடியுடன் தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் யாரையும் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். மேலும் காலிமுகத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் குறித்து மக்கள் விடுதலை முன்னணி ஊடக களியாட்டம் ஒன்றை காட்டி வருகின்றது. 2005 மற்றும் 2019 காலிமுகத்திடலில் வாகனங்களை இவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இது புதிய விடயமல்ல. ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியிடமிருந்து மக்கள் புதிய மாற்றத்தையே எதிர்பார்க்கின்றனர். அதே நேரம் இந்த வாகனங்களை ஏலத்தில் விற்பனை செய்ய போகின்றதா அல்லது வேறு தேவைக்கு பயன்படுத்தப் போகின்றதா என நாங்கள் கேட்கின்றோம். ஏனெனில் அரசாங்கத்தில் 3 அமைச்சர்களே இருக்கின்றனர். அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் தலைவர்கள் வரையறுத்தே நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த நியமனங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டால் இருக்கும் வாகனங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை மக்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளை இலங்கைக்கான இந்திய தூதுவர் இன்று திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இந்திய தூதுவர் சந்தோஷ் ஷா தமிழ் தேசிய கட்சிகளை அழைத்து கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் இன்று பிற்பகல் கலந்துரையாடியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுடனான இந்திய தூதுவரின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அரசியலமைப்பு சபைக்கான ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா அரசியலமைப்பு சபையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் பிரதமராக நியமிக்கப்பட்ட கலாநிதி ஹரிணி அமரசூரிய புதிய அரசியலமைப்பு சபை உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கப்படும் வரை அரசியலமைப்பு சபையின் செயற்பாடுகள் தொடரும். இதன்படி புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மாதம் 9ஆம் திகதி அரசியலமைப்பு சபை கூடும் என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கபீர் ஹாசிம், சாகர காரியவசம் மற்றும் 3 சிவில் உறுப்பினர்கள் அரசியலமைப்பு சபையின் ஏனைய உறுப்பினர்களாவர். இதேவேளை நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளர் பதவி வெற்றிடமாக உள்ளது. அந்த பதவியில் கடமையாற்றிய பிரதீப் ஜஸ்ரத்ன இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஓய்வு பெறுவதை அடுத்து இந்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் 17 அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட போதும் கடந்த அரசாங்கத்தில் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற செயலாளராக கடமையாற்றிய பிரதீப் ஜசரத்ன மீண்டும் நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதீப் ஜசரத்ன செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களின் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரசு சேவையில் இருந்து ஓய்வு பெறவுள்ளதால் குறித்த பதவியை விட்டு விலக தீர்மானித்ததாக பிரதீப் ஜெஸ்ரட்னவிடம் வினவிய போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள பார் பெர்மிட்களில் ஒன்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV விக்னேஸ்வரனின் கோட்டாவில் வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரடிப்போக்கு சந்தியில் ஏனைன் வைன் ஸ்டோர் எனும் பெயரில் இயங்கும் மதுபான சாலைக்கான அனுமதி வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran ஊடாக பெற்றுக்கொண்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. CV Vigneswaran 2024 பிப்ரவரி 19ஆம் தேதி அன்று எழுத்து மூலம் வழங்கிய கடிதத்தின் அடிப்படையிலேயே இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. தனுசா நடராசா என்ற பெயரில் இந்த மதுபான சாலைக்காக விக்னேஸ்வரன் பரிந்துரைத்துள்ளார். இது குறித்து CV விக்னேஸ்வரனிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது அந்த மதுபான சாலை அனுமதியை தாய் தந்தை அற்ற ஒரு பெண்மணிக்கே பெற்றுக் கொடுத்தேனே அன்றி நான் எடுக்கவில்லை என்று பதிலளித்துள்ளார்.